Thursday. In today's Gospel, God loved us first. In our enthusiasm during this Christmas season, we may think and say that we love God. But really, God loved us first, even before we were conceived in our mother's womb. He planned us with great love and called us into the life because He loved us. And because He loves us, we are lovable and share that love which He has placed in our hearts. Remember, you are special because I made you, and I don't make mistake.
ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார். எளியோர்க்கு நற்செய்தி சொல்லவும் சிறைப்பட்டோர் விடுதலை அடைய என அறிவிக்கவும் ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்தார்.
சிறைப்பட்டோர் விடுதலை அடையவும் ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்தார், தேர்ந்தெடுத்தார். உன்னை அன்று அழைத்ததும் உன்னை அன்று அழைத்ததும் நாமே,
நாம் உரிய பெண்
உரிய பெயரை வைத்ததும் நாமே.
அன்று மீட்டதும் நாமே,
நீ உனது துணையாய் இருப்பதும் நாமே. ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார். நிறை உண்மைக்கு சாட்சியம் சொல்லவும் நோயுற்றோரை குணமாக்கவும் ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்தார், தேர்ந்தெடுத்தார். ஒன்று. தீ நடுவே நீ நடந் தீ நடுவே நீ நடந்தாலும்
கடந்தாலும்,
ஆழ்கடலை தான் கடந்தாலும்,
கையிலேயே நாம் இருக்கின்றோம்.
அனைத்து உன்னை வழி நடத்துகின்றோ. ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார்.
அபிஷேகம்
திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஆமென்.
முதல் வாசகம். கடவுளிடம் அன்பு செலுத்துவோர் தம் சகோதரர் சகோதரிகளிடமும் அன்பு செலுத்த வேண்டும். கடவுளிடம் அன்பு செலுத்துவதாக சொல்லிக்கொண்டு தம் சகோதரர் சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர். தம் கண் முன்னே உள்ள சகோதரர் சகோதரிகளிடம் அன்பு செலுத்தாதோர் கண்ணுக்கு புலப்படாத கடவுளிடம் அன்பு செலுத்த முடியாது. இயேசுதான் மெசியா என்று நம்புவோர் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். நாம் கடவுள் மீது அன்பு கொண்டு அவர் கட்டளைகளை கடைபிடிக்கும் போது கடவுளின் பிள்ளைகள் மீதும் அன்பு கொள்கிறோம் என்பது நமக்கு தெரிய வரும். அவர் கட்டளைகள் நமக்கு சுமையாயிருப்பதில்லை. ஏனெனில் கடவுளிடமிருந்து பிறக்கும் அனைத்தும் உலகை வெல்லும். உலகை வெல்லுவது நம் நம்பிக்கையே. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா
இறைவா உமக்கு
இறைவா உமக்கு நன்றி.
உமக்கு
நன்றி.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
இயேசு தூய ஆவியின் வல்லமை உடையவராய் கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறம் எங்கும் பரவியது. அவர் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்து வந்தார். எல்லோரும் அவரை பற்றி பெருமையாக பேசினர். இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் ஏசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்தபோது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவரின் ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும் ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார் என்றார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் தன் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கியிருந்தன. அப்போது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அவர் வாயிலிருந்து வந்த அருள்மொழிகளை கேட்ட வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லோரும் அவரை பாராட்டினர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
He has sent me. அவர் என்னை அனுப்பியுள்ளார். இயேசுவில் அன்பான சகோதர சகோதரி, அன்பான பிள்ளைகளே, அன்பான தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, ஃபௌஸ்டினா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வெளி காட்சி, Apostle of my mercy, proclaim to the whole world my unfathomable mercy. எனது இரக்கத்தின் தூதரே, எனது ஆழமான இரக்கத்தை உலகுக்கு எடுத்துரைப்பாய். இதனுடைய கருணை, இரக்கம், இதை பற்றி இந்த வாரத்தில் நாம் சிந்தித்து வருகின்றோம். Saint Irenaeus, the Son of God became Son of Man. He became used to living among humankind, resting on men and women, dwelling within work of God's hands. In them he accomplished Father's will. கடவுளின் மகன் மனித மகனாகி மனித சமுதாயத்துடன் வாழ்கிறார்.
அவர் கடவுளின் கைவண்ணத்தில் ஆண்கள் பெண்களில் உறைகிறார். அவர்களும் தந்தையின் விருப்பங்களை நிறைவேற்றினார். தந்தை கடவுளிடம் தான் கொண்டிருந்த உறவும் தன்மேல் பொழியப்பட்ட தூய ஆவியின் சக்தியும் தன்னை ஒரு வானகக் கடவுளாக பெருமை பாராட்டி கொள்ள அல்ல, மாறாக மண்ணகக் கடவுளாக மனித வாழ்வின் நிலைகளைக் கண்டு தனது மண்ணக பயணத்தில் தனது பணி என்ன என்பதை அறிந்து உணர்ந்து அதை வெளிப்படுத்தினார். இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செபக்கூடத்திற்கு சென்று வாசக நூலை எடுத்து படிப்பார். அது ஏசாயா எழுதிய இறைவாக்கு. ஏசாயா முன்கூட்டியே மெசியாவை பற்றி அறிவித்த பகுதியில் ஒன்று. ஆண்டவரின் ஆவியின் மேலே, ஏனெனில் அவர் என்னை அபிஷேகம் செய்துள்ளார் என்று இப்பொழுது நாம் ஆராதனை பாடலாக பாடினோம். இதை படித்து முடித்ததும் விளக்கம் கூற வேண்டும். மறையுரை ராபி என்று அழைக்கக்கூடியவர்கள். இயேசுவுக்கு இந்த வகையான பட்டப்படிப்போ அல்லது நிறுவனங்களுக்கு சென்று படிப்பை கற்றவரும் அல்ல. அவருக்கு இருந்த இயல்பான அறிவிலே இந்த வாசகத்தை படித்து முடித்ததும் அவர் கூறுவார், இன்று இந்த வாக்கு நிறைவேறியது, என்னில் நிறைவேறியது. அப்ப மற்றவங்கெல்லாம் பார்த்தோன்னே கோபப்படுவாங்க, நீ யார், நீ போய் கடவுளுக்கு ஈடாக உன்னை சொல்லுகிறாயே. ஒரு அனுபவத்தை நான் சொல்கிறேன். என்கிட்ட பார்த்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஃபாதர் நீங்க எல்லாம் ஒரு பிஷப் ஆகணும் அப்படின்னுவாங்க. அவனு ஏன் என்ன மட்டமாக சொல்றீங்க, நான் ஏற்கனவே போப்பாண்டவராக இருக்கிறேன், என்னை போய் பிஷப்புன்னு கீழே இருக்கிறீங்களேன்னு. அவங்க சோக்கை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சிரிப்பாங்க, ஆ போப்பாண்டவரா அப்படின்னுவாங்க. ஆமாம், நான் ஒரு வகையில் போப்பாண்டவர் தான். ஏன் சொல்றீங்களா? இங்கே கொடுக்கிற மறையுரை உலகமெங்கும் போகிறது. போப்பாண்டவர் கொடுக்கிற மறையுரையை ஊர்பி எத் ஓர்பி என்று சொல்லுவார்கள். ரோமையிலே கொடுக்கின்ற மறையுரை உலகமெங்கும் செல்லுகிறது அல்லவா? அதே போல இந்த நற்செய்தி அறிவிப்பின் பயனாக என்னுடைய மறை உலகெங்கும் போகிறது. அப்ப நான் போப்பாண்டவர் தானே, ஏன் என்ன குறைக்கிறீங்க? ஓ அப்படியா? தமாஷா புரிஞ்சுக்கிறவங்க தமாஷா, கோபப்படுறவங்க கோபப்படுவாங்க, போப்பாண்டவரா என்று. ஆண்டவரின் வாக்கு என்னில் நிறைவேறியது என்று இயேசு சொன்னதும், நீ யார், தச்சனின் மகன், ஆண்டவருடைய வாக்கு நிறைவேறு சொல்கிறாயே என்று கோபப்பட்டார்கள், இடரல் பட்டார்கள். ஆனால் உண்மை அதுதான். ஆண்டவர் இயேசு விண்ணகத்தை விட்டு மண்ணகத்துக்கு வந்து மக்களோடு மக்களாக தங்கி அந்த பரிசுத்த ஆவியின் முழுமையை பெற்று அவர் தூதுரைத்தார். யாரை பற்றி? பரமதந்தையை பற்றி, விண்ணகத்தை பற்றி மக்களுக்கு எளிய முறையிலே தூதுரைத்த பிறகு பரமதந்தையினுடைய விருப்பம் என்னவோ அதைத்தான் துவக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் செய்தார். தந்தையே, உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று தன்னுடைய உயிரை நீத்த நீக்கும் பொழுது, துறக்கும் பொழுது அவர் தந்தையின் பணியை நிறைவேற்றுகின்றார். The spirit of your father speaking through you. உன் தந்தையின் ஆவி உன் வழியாக பேசுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையினுடைய அருளை, ஆசிரை, இரக்கத்தை மக்களுக்கு கொடுத்து கொண்டு சென்றார். சென்ற இடமெல்லாம் அவரை இயக்கியது பரிசுத்த ஆவியானவர். பாலைவனத்துக்கு சென்று அங்கு போய் நோன்பு இருக்க செய்து பனிரெண்டு சீடர்களை தேர்ந்தெடுத்து விண்ணகத்தை பற்றிய நற்செய்தியை மக்களுக்கு போதித்து மூன்று ஆண்டுகள் போதித்ததை மூன்று மணி நேரம் சிலுவையில் தொங்கி சாகும் பொழுது அதை வாழ்வாக்கி காட்டியதெல்லாம் இந்த பரிசுத்த ஆவியினுடைய நிறைவினால். Before Christ sent the church into the world, he sent the Spirit into the church. The same must be observed today. கிறிஸ்து இந்த திருச்சபையை உலகிற்கு அனுப்பும் முன்னரே அவர் பரிசுத்த ஆவியை அனுப்பினார். அதுவே இன்றும் பின்பற்றப்பட வேண்டும். படைப்பின் துவக்கத்தில் பரிசுத்த ஆவியானவர் இந்த அசைவற்ற உலகின் மீது அசைவாடி கொண்டிருந்தார் என்று படிக்கலாம். விவிலியத்தினுடைய முதல் அதிகாரம், முதல் பக்கம், முதல் வரி, இந்த ஆவியானவர் இந்த ஒழுங்கற்ற உலகின் மீது அசைவாடி கொண்டிருந்தார். அன்றையிலிருந்து இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை இயக்கி கொண்டிருக்கிறார், பரிசுத்த திருச்சபை இயக்கி கொண்டிருக்கிறார், ஒவ்வொரு நல்ல முடிவையும் நம் வழியாக இயக்கி கொண்டிருக்கிறார் பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையினால். We are truly loving if one, we are beloved if we have first received God's love. ஒன்று யோவான் நான்கு பத்தொன்பது. We love God with all our heart. ஒன்று யோவான் ஐந்து ரெண்டு. We obey God's commandments. ஒன்று யோவான் ஐந்து மூன்று. We love ourselves. மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்பது. We love the brothers and sisters we see in our everyday life. ஒன்று யோவான் நான்கு இருபது. We love our enemies. மத்தேயு ஐந்து நாற்பத்தி நான்கு. The Spirit has poured out love in our hearts. ரோமையர்கள் திருவும் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நாம் இயேசுவுக்கு இனிமையானவர்கள். முதலில் கடவுளின் அன்பை பெற்றிருந்தால், நாம் இறைவனை இதயபூர்வமாக அன்பு செய்தால், நாம் இறை கட்டளைகளை கடைபிடித்தால், நம்மையே அன்பு செய்தால், தினமும் நம் வாழ்வில் சந்திக்கும் சகோதர சகோதரிகளை அன்பு செய்தால், நம் எதிரிகளை மன்னித்தால், இறை ஆவி நம் உள்ளங்களில் பொழியப்பட்டதால் பொழியப்படும் பொழுது இவைகளையெல்லாம் நாம் செயல்படுத்த முடியும். செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, you are the fulfillment of all our hopes and dreams. Through the gift of your Holy Spirit, you bring us grace, life, truth and freedom. எம் ஆண்டவராய் இயேசுவே, நீரே எம் நம்பிக்கை மற்றும் கனவுகளின் நிறைவும். உமது கொடையால் பரிசுத்த ஆவியால் எமக்கு அருள், வாழ்வு, உண்மை, விடுதலை கொடுக்கின்றீர். நன்றி இறைவா. நீர் எவ்வாறு தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்ற பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் தூண்டப்பெற்று இந்த உலகிற்கு வந்து உமையே தியாகமென தாரை வார்த்து எமக்காக மீட்பின் திட்டத்தை செயல்படுத்திய எம் தேவனே, எம் நல்லாயனே, உமக்கே நன்றி, துதி, புகழ், தோத்திரம், மகிமை உண்டாவதாக. எமக்கு வேண்டிய அருளையும் ஆசிரியும் ஆற்றலையும் தாரும். இதனால் நாங்கள் என்றும் எப்பொழுதும் உமக்கு ஏற்ற மக்களாக வாழவும் வளரவும் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
என் வாழ்விலே இது ஒரு பொன்னாள், என் அகமதிலே நீ வரும் திருநாள். உன் அன்புக்காய் அனைத்தையும் இழப்பேன், உன் அன்புக்காய் அனைத்தையும் இழப்பேன். மன்னவன் உனக்காய் என்னையே கொடுப்பேன். உன்னோடு நான் உன் வீட்டில் நான் குடிகொள்ள வேண்டும். உன் அன்பில் நான் உறவாட வேண்டும். உன்னோடு நான். பொருட்செல்வமே என் கடவுள் என்று ஏழையின் பொருளை எனக்கென பறித்தேன். பொருட்செல்வமே என் கடவுள் என்று ஏழையின் பொருளை எனக்கென பறித்தேன். மனம் மாறினேன், மகிழ்வடைந்தேன் நான். மனம் மாறினேன், மகிழ்வடைந்தேன் நான்.
மாறினேன், மகிழ்வடைந்தேன் நான், பன்மடங்காக ஏழைக்கு கொடுத்தேன்.
பன்மடங்காக ஏழைக்கு கொடுப்பேன். உன்னோடு நான் விருந்துண்ண வேண்டும், உன் வீட்டில் நான் குடிகொள்ள வேண்டும், உன் அன்பில் நான் உறவாட வேண்டும், உன்னோடு நான்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.